ஆனால் நேற்று அதே விழா மேடையில பதினாறு மொழி. போன ஆண்டு காசி தமிழ் சங்கமம் நடந்த பொழுது திருக்குறள் பதிமூன்று மொழியில மொழிபெயர்த்து விட்டார். இதுவரைக்கும் இரண்டு ஆண்டுகள்ல நம்முடைய திருக்குறளை இருபத்தி ஒன்பது மொழியில மொழிபெயர்த்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பட்டி தொட்டி எல்லாம் அதை எடுத்து செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். பாருங்க, எந்த அளவுக்கு தமிழின் மீது பாசம் பாருங்க, எந்த அளவுக்கு காதல் பாருங்க. இன்னைக்கு மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் நம்ம இருப்பாங்க, நம்ம ஊர்ல இருப்பாங்க, கண் பார்வை இல்லாதவர்கள் இருப்பாங்க. நம்ம எல்லாமே வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, புறநானூறு, அகநானூறு எத்தனையோ நாம படிக்கிறோம். ஆனா அவர்களுக்கு படிப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர்களுக்கு இந்த பெரேலி ஸ்கிரிப்ட்னு ஒரு தனியான ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குதுங்க ஐயா. அதை கையை வைத்து தடவி அது என்ன எழுதியிருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நேற்று நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நாற்பத்தி ஆறு சங்க இலக்கிய நூல்கள், புறநானூரிலிருந்து, அகநானூரிலிருந்து, சீவக சிந்தாமணியிலிருந்து, குண்டலகேசியிலிருந்து, வளையாபதியிலிருந்து, மணிமேகலையிலிருந்து நாற்பத்தி ஆறு சங்க இலக்கியங்களை பார்வை இல்லாத சகோதர சகோதரிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக அந்த பிரெயில் ஸ்கிரிப்ட் புத்தகத்தை நேற்று அதே மேடையில வெளியிட்டாங்க ஐயா. பாருங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் படிக்க வேண்டும் என்கின்ற ஆசை. ஆனா இன்னைக்கு திமுக காரங்க யாராச்சும் இந்த மேடைக்கோ இந்த இடத்துக்கோ வந்தாங்கன்னா அவர்கள் ஆட்சியினுடைய சாதனையை பத்தி சொல்ல மாட்டாங்க ஐயா. முப்பது மாதமாக ஆட்சியில் இருக்கின்றார்கள், அந்த சாதனையை பத்தி சொல்ல மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கக்கூடிய ஒரே ஒரு குற்றச்சாட்டு, ஓ பாஜக கட்சினா இந்திய திணிப்பாங்க, இந்தியை கொண்டு வந்த மக்கள் மீது திணிப்பார்கள் என்பது மட்டும்தான் ஒரே ஒரு குற்றச்சாட்டா சொல்லி சொல்லி தமிழ்நாடு நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறள் இருபத்தி ஒன்பது மொழி எதுக்கு ஐயா மொழிபெயர்த்து வெளியிடுறாரு? இந்தியாவில வேற ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரா? நாற்பத்தி ஆறு சங்க இலக்கிய நூல்களை பார்வை இல்லாத சகோதர சகோதரிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக எதுக்கு வெளியிடுறாரு? காசியிலே நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திற்காக எதற்காக சங்கமம் எடுக்கின்றார்? இது அனைத்துமே தமிழ்நாட்டு மக்களின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது இருக்கக்கூடிய ஆழ்ந்த காதலினுடைய வெளிப்பாடு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய கலாச்சாரத்திற்கு உறுதுணையாக இருக்கிறாங்க ஐயா. நம்ம கொடுக்காத பணமே கிடைக்காது இல்லைங்க ஐயா. தமிழ்நாட்டில் குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமே கோடி கோடியாக நம்முடைய பாரத பிரதமர் அள்ளி கொடுத்திருக்கார். அது என்ன பண்ணிருக்காங்கன்னு அடுத்து சொல்றேன் கேளுங்க. முதல்ல நாம என்ன கொடுத்திருக்கோம்னு நான் சொல்றேங்க ஐயா. விழுப்புரம் மாவட்டத்தை இணைக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை, ஒரு தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் நின்று இருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்திற்குள்ள வரக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு மட்டுமே இந்த ஒன்பது ஆண்டுகள்ல நான்காயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் சாலைக்காக மோடி ஐயா பணம் கொடுத்திருக்காரு. ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க. உங்களுடைய மாவட்டத்திற்குள்ள வரக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள் நீங்க என்ன பாக்குறீங்களோ நான்காயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக கார வந்தா மோடி ஐயா எதுவுமே விழுப்புரத்துக்கு செய்யலின்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லுவாங்க. விழுப்புரத்துல மட்டுமே கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல வீடு இல்லாத நம்முடைய ஏழை தாய்மார்களுக்கு, ஐயா காங்கிரீட் வீடே இல்லை, காலங்காலமாக குடிசை வீட்டில் இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி வீடு மோடி வீடுன்னு சொல்றீங்கல்லங்கம்மா, மோடி வீடுன்னு ரொம்ப ஆசையா சொல்றீங்க, மோடி வீடு. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு மோடி வீடு கட்டப்பட்டு கொடுத்திருக்கிறது. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வீடு இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி வீடு கட்டப்பட்டு கொடுத்திருக்கிறது. நம்முடைய பெரிய கனவு, நம்முடைய அம்மாவோ பாட்டியோ சகோதரியோ ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு ரோட்ல நடந்து போய் தண்ணியை கொண்டு வரக்கூடாது என்கின்றது நம்முடைய கனவு. நம்முடைய காலத்திலாவது நம்முடைய வீட்டுக்கு தண்ணி குடிதண்ணீர் பைப்புல வரணும். எதற்காக தாய்மார்கள் குடத்தை எடுத்துக்கிட்டு கிலோமீட்டர் கணக்கில் நடக்க வேண்டும் என்று? உங்களுக்காகவே வீடு வீட்டுக்கு குடிநீர் என்கின்ற திட்டம் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எட்டு வீட்டுக்கு குழாய் மூலமாக தண்ணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக காரன் என்ன பண்ணுவானா, திமுக காரங்க எங்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவரா ஒன்றிய கவுன்சிலரா இருக்கிறாங்களோ ஒரு வீட்டுக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுங்க, இங்க பைப் போடுறதுக்கு நாலாயிரம் கொடுங்க, முழுசாக நூறு சதவீதம் மத்திய அரசினுடைய பணம், நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய வீட்டிற்கு குழாய் மூலமாக வரக்கூடிய குடிநீர் திட்டம் என்பது நூறு சதவீதம் மத்திய அரசினுடைய பணம்.